ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது தக்காளி தேங்காய் பால் சேர்த்து செஞ்ச சிக்கன் கிரேவி. இது சாதத்தோட, ஃபுல்காவுக்கு, இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவிக்காக இன்றைக்கி ஃபுல்காவும் ரெடி பண்ணியிருக்கேன், இடியாப்பமும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கிரேவிக்காக இடியாப்பமும் ரெடி பண்ணேன். சாதமும் பரிமாறிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது சிக்கன் கிரேவியை பரிமாறிக்கலாம். தக்காளி ரசம், கெட்டி தயிர், இது கிரேப் ஜூஸுங்க. எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட ஸ்பெஷல் ஜூஸ் இது. இன்றைக்கி இதுதாங்க எங்கள் லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.